என் தாய் தமிழ் உறவுகளே வணக்கம். தமிழ் நிலா சேனல் துபாயிலிருந்து குமார். நான் ஒரு சின்ன ஒரு விடுகதை மாதிரி சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள், உங்கள் இஷ்டம். சொல்லவா? அவரை போட்டால் துவரை முளைக்கும், துவரை போட்டால் அவரை முளைக்கும். அப்படி ஒரு தேசத்தில் ஒரு ராஜகுமாரி தூதே இல்லாத குடத்தை எடுத்துக்கிட்டு கரையே இல்லாததுக்கு தண்ணிக்கு போகிறான். அங்கே வேறே இல்லாத அருகாம்புள்ள தலையில்லாத மானு ஒன்று மேய்ஞ்சிட்டு இருக்கு. அதை கண்ணு இல்லாத குருடம் பார்த்து போட்டு முரடங்கிட்ட சொல்கிறான். முரடன் என்ன பண்ணான், குண்டு இல்லாத துப்பாக்கி எடுத்து மானை குறியாக சுட்டான். குண்டு மான் மேலே படாமல் மானு வயிற்றுல இருக்கும் குட்டி மேலே பட்டு குட்டி செத்து போச்சு. அந்த குட்டியை அடித்து ஆக்கி சமைச்சு சாப்பிட்டு விட்டு குட்டியோட தோலை அவரைக்காய் பந்தலம் மேலே காய போட்டான். அந்த பக்கம் தலையில் பிறந்ததை அடிச்சிட்டு போகுது, அதை காலில் இல்லாத முரடனை துரத்திட்டு போகிறான். அவன் காலில் குத்துன கண்டங்கத்திரிக்காய் மேலே தலைக்கு மேலே வந்துச்சுன்னு வைத்தியம் பார்க்க வைத்தியர்கிட்ட போகிறான். வைத்தியர் என்ன சொன்னாராம், ஆளை வேறு அரசை வேறு பொங்க வேறு புருஷ வேறு. எது? ஆளை வேறு அரச வேறு பொங்க வேறு புருஷ வேறு. இந்த 4 பேர் விரல் படாமல் பிடுங்கி, உரல் படாமல் இடித்து, அம்மிப்படாமல் அரைச்சி, நாக்குப்படாமல் நக்குடா. இது முதல் நாள் வைத்தியம். இரண்டாம் நாள் வைத்தியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உன் காலில் குத்தின கண்டங்கத்திரிக்காய் மேலே குப்பரை போட்டு இடித்து அதை புறங்காயில் எடுத்து அதையும் நாக்கப்படாமல் நக்கு. இது ரெண்டாம் நாள் வைத்தியம். இவ்வளோ சிறப்பாக வைத்தியம் சொன்ன வைத்தியருக்கு எதனா சன்மானம் கொடுக்கணும்னு அடியில் அதை படி எடுத்து ஓட்டச்சாக்கில் 9 மூட்டை உளுந்தை வந்து மாடு சக்கரை இல்லாத வண்டியில் பாரம் ஏற்றி குருடன் வழிகாட்ட நொண்டி வண்டி ஓட்ட வண்டி பாட்டுக்கு கரடு முரடான பாதையில் போய்கிட்டே இருந்துச்சான். எது? வண்டி பாட்டுக்கு கரடு முரடான பாதையில் போய்கிட்டே இருந்துச்சான். எங்கே போகுதுன்னு தெரியாது, எதுக்கு போகுதுன்னு தெரியாது. வண்டி போகுமா? போகாது. எப்படி சொல்லுங்கள்? முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள், உங்கள் இஷ்டம். துபாயிலேருந்து குமார், மானத்தமிழன்.